அண்ணா பல்கலை விவகாரத்தை தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களிலும் பெண்கள் பாலியல் வன்கொடுமையில் சிக்கி வருகின்றனர். ஆனாலும் நடவடிக்கை என்பது முறையாக இல்லை என கூறப்படுகிறது. யாரோ ஒருவரை காப்பாற்றவே இப்படி அதிரடியான நடவடிக்கை இல்லை என சொல்லப்படுகிறது. அண்ணா பல்கலை விவகாரத்தை தொடர்ந்து வேலியே பயிரை மேய்ந்த கதையைப் போல சென்னை தாம்பரம் அருகே tamilnadu அரசின் சமூக நலத்துறை சார்பில் அரசு சேவை இல்லம் செயல்பட்டு வருகிறது. தமிழகத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பள்ளி மற்றும் கல்லூரி மாணவிகள் இங்கு தங்கி படித்து வருகின்றனர். மிகவும் பாதுகாப்பான பகுதியாக அரசு சேவை இல்லம் செயல்பட்டு வருகிறது. வெளிநபர்கள் மற்றும் அறிமுகம் இல்லாதவர்கள் யாரும் அரசு சேவை இல்லத்தில் நுழைய முடியாத நிலையில் பலத்த பாதுகாப்புடன் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் கடந்த 4 நாட்களுக்கு முன்னதாக விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த சிறுமி ஒருவர் சேவை இல்லத்தில் தங்கி மகளிர் பள்ளியில் 8ஆம் வகுப்பு படித்து வருகிறார். நேற்று பள்ளி விடுமுறை என்பதால் அரசு சேவை இல்லத்தில் தங்கியுள்ள மாணவியை மர்ம நபர் ஒருவர் முகத்தில் துணியால் மூடிக்கொண்டு வலுக்கட்டாயமாக தூக்கிச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்றுள்ளார். மாணவியின் அலறல் சத்தத்தை கேட்டு தப்பியோடிய அவர் போலீஸ் விசாரணையில் காவலாளி மேத்யூ என்பவர் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டது தெரியவந்துள்ளது. இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் Edapadi பழனிசாமி தனது கண்டனத்தை தெரிவித்துள்ளார். சிறுமிக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக விடுதி காவலாளி கைது செய்யப்பட்டிருப்பதாக செய்திகள் வருகின்றன. அரசு சேவை இல்லத்திலேயே ஒரு 8ஆம் வகுப்பு மாணவிக்கு பாதுகாப்பு இல்லை என்பது இந்த திமுக அரசு முற்றிலும் செயலிழந்து நிற்பதையே உணர்த்துகிறது. குற்றம் செய்பவர்களுக்கு இந்த ஆட்சி எடுக்கும் நடவடிக்கைகள் மீது துளி கூட பயம் இல்லை என்ற குற்றச்சாட்டை மெய்ப்பிக்கும் வகையிலேயே உள்ளது. இந்த காவலாளியால் மற்ற சிறுமிகள் பாலியல் தொல்லைக்கு ஆளாக்கப்பட்டுள்ளனரா என்பதை காவல்துறையினர் தீர விசாரிக்க வேண்டும். tamilnadu டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோலாக இருப்பதாக யாரோ எழுதி கொடுத்த டயலாக்கை பேசும் பொம்மை முதல்வர் அவர்களே, உங்கள் ஆட்சியில் அவுட் ஆஃப் கண்ட்ரோலாக இருக்கும் பாலியல் சார்களை எப்போது கண்ட்ரோல் செய்ய போகிறீர்கள் என கேள்வி எழுப்பியுள்ளார். இவரை தொடர்ந்து பாஜக முன்னாள் மாநில தலைவர் Annamalai தெரிவித்துள்ள கண்டனத்தில், தமிழகம் முழுவதுமே பெண்களுக்கு எதிரான பாலியல் தாக்குதல் வழக்குகள் திமுக அரசால் பொறுப்பின்றி கையாளப்படுவதன் விளைவு சமூக விரோதிகளுக்கு சட்டத்தின் மீதும் காவல்துறையின் மீதும் சிறிதும் பயமில்லாமல் போய்விட்டது. ஒவ்வொரு குற்றம் நடைபெற்ற பிறகும் குற்றவாளியை பிடித்து விட்டோம் என்று பெருமை பேசிக் கொண்டிருக்கும் திமுக அரசு குற்றம் நடக்காமல் தடுப்பதுதான் அரசின் முதல் கடமை என்பதை மறந்து போய்விட்டது என தெரிவித்துள்ளார். தமிழகம் முழுக்க பாலியல் வன்கொடுமை சம்பவம் நடந்து வருவதால் சிபிஐ வரை சென்றால் மட்டுமே முழுமையான தீர்ப்பு கிடைக்குமே தவிர வேறு வழியில்லை என்ற கோரிக்கை எழுந்துள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.